சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Israel அமெரிக்காவின் பாதுகாப்பு மண்டலமல்ல Netanyahu திட்டவட்டம். அதிர வைக்கும் திருப்பம், Israel மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரும் உலகளாவிய யூத பிரபலங்கள். Israel பிணை கைதிகளாக வைத்திருக்கும் தொன்னூற்றைந்து பாலஸ்தீன சுகாதார பணியாளர்களை விடுவிக்க கோரிக்கை. போரை நிறுத்த russia மறுப்பு, புதினை சந்தித்து நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை ட்ரம்ப் கருத்து போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். Israel இன் பாதுகாப்பு விவகாரங்களை அந்த நாடே முடிவு செய்யும் என்றும் அது அமெரிக்காவின் பாதுகாப்பு மண்டலமல்ல என்றும் Israel பிரதமர் பெஞ்சமின் Netanyahu திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். காசாவில் அமுலில் உள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் போர் நிறுத்தம் குறித்து அந்த நாட்டு துணை அதிபர் ஜேடி வான்சுடன் விவாதிப்பதற்கு முன்னதாக இந்த கடுமையான கருத்தை Netanyahu வெளியிட்டிருக்கிறார். காசாவில் நிறுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படும் சர்வதேச பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியில் Israel தாக்குதல் நடத்தும் திறனை குறைக்கலாம் என்று Israel இல் அச்சம் தெரிவிக்கப்படுகிறது. இந்த அச்சத்தை போக்கும் வகையில் Netanyahu இவ்வாறு கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. அவருடனான சந்திப்புக்கு முன்னர் பத்திரிகையாளரிடம் பேசிய ஜேடி வான்ஸ் அமைதிக்கான பாதையில் பெரும் தடைகள் உள்ளன என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். காசாவில் சர்வதேச பாதுகாப்பு படையை அமைப்பது மற்றும் அப்பகுதியை யார் ஆள்வது என்பது குறித்து நிச்சயமின்மை நீடிக்கிறது. சர்வதேச படையில் எந்தெந்த நாடுகள் பங்கேற்கும் என்பது குறித்து ஆலோசித்து வருகிறோம். துருக்கி மற்றும் இந்தோனேசியா போன்ற நாடுகள் படைகளை வழங்குவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. பிரிட்டனும் அமைதி ஒப்பந்த அமலாக்கத்தை கண்காணிக்க உதவுவதற்காக Israel உக்கு ஒரு சிறிய ராணுவ அதிகாரிகள் குழுவை அனுப்பியுள்ளது என்று வான்ஸ் தெரிவித்தார். அக்டோபர் பத்தில் அமைதி ஒப்பந்தம் தொடங்கியதிலிருந்து பதினைந்து பிணை கைதிகளின் உடல்கள் Israel உக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றன. மேலும் பதிமூன்று பேரது உடல்கள் காசாவில் மீட்கப்பட்டு ஒப்படைக்கப்பட வேண்டியது அமைதி ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சமாக இருக்கிறது. இதற்கிடையே உலகெங்கிலும் உள்ள முதன்மையான யூத பிரபலங்கள் Israel மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐநா மற்றும் உலக நாடுகளின் தலைவர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். காசாவில் இனப்படுகொலைக்கு சமனான மனச்சாட்சியற்ற செயல்களில் Israel ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முன்னாள் இஸ்ரேலிய அதிகாரிகள், ஒஸ்கார் விருது வென்றவர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் அறிவுஜீவிகள் என நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அதிர வைக்கும் கோரிக்கையுடன் களமிறங்கி இருக்கிறார்கள். காசா ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேமில் Israel இன் கொடூர நடத்தைக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்றும் அவர்கள் கோரியிருக்கிறார்கள். Israel இன் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் தடை விதிக்கும் நடவடிக்கைகளை ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் கிடப்பில் போட திட்டமிட்டுள்ளதாக தகவல் கசிந்துள்ள நிலையிலேயே நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட யூத பிரபலங்களின் திறந்த மடல் வெளியாகி இருக்கிறது. மனித உரிமைகளை பாதுகாப்பதற்காக நிறுவப்பட்ட பல சட்டங்கள், சாசனங்கள் மற்றும் மரபுகள் கோலோகாஸ்டுக்கு பதிலளிக்கும் விதமாக உருவாக்கப்பட்டன என்பதை நாங்கள் மறந்துவிடவில்லை என குறிப்பிட்டுள்ள அந்த பாதுகாப்புகள் Israel ஆல் இடைவிடாமல் மீறப்பட்டுள்ளன என்றும் குறிப்பிட்டிருக்கின்றனர். மேலும் Israel இன் நடவடிக்கைகள் இனப்படுகொலைக்கான சட்டவரையறையை பூர்த்தி செய்ததாக மதிப்பிடப்படும் என்பதற்கான சான்றுகள் குவிந்து வருவதால் அளவிட முடியாத துயரத்தில் நாங்கள் தலைகுனிகிறோம் என்றும் அந்த கடிதத்தில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு உயிரை அழிப்பது என்பது ஒரு முழு உலகத்தையும் அழிப்பதாகும் என்று நமது முன்னோர்கள் கற்பித்த போது அவர்கள் ஒருபோதும் பாலஸ்தீன மக்களுக்கு விதிவிலக்கு அளிக்கவில்லை. இந்த போர் நிறுத்தம் ஆக்கிரமிப்பு மற்றும் நிறவரிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனிடையே காசாவில் Israel போர்க்குற்றங்களை செய்ததாக அறுபத்தி ஒரு சதவீத அமெரிக்க யூதர்கள் நம்புவதாக வாஷிங்டன் போஸ்ட் நடத்திய கருத்து கணிப்பில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் Israel காசாவில் இனப்படுகொலையை செய்வதாக கூறுகிறார்கள். ஐநா மற்றும் உலக நாடுகளின் தலைவர்களுக்காக எழுதப்பட்ட அந்த கடிதத்தில் இஸ்ரேலிய நெசட் முன்னாள் சபாநாயகர் அவ்ரஹாம் பர்க், முன்னாள் இஸ்ரேலிய அமைதி பேச்சுவார்த்தையாளர் டேனியல் லெவி, பிரித்தானிய எழுத்தாளர் மைக்கேல் ரோசன், கனேடிய எழுத்தாளர் நவோமி கிளீன், ஒஸ்கார் விருது பெற்ற திரைப்பட தயாரிப்பாளர் ஜோனாதன் கிளேசர், அமெரிக்க நடிகர் வாலஸ் ஷான், எம்பி வெற்றியாளர்கள் இலானா கிளேசர் மற்றும் ஹன்னா ஐன்பிண்டர் மற்றும் புலிட்சர் பரிசு வென்ற பெஞ்சமின் மோசர் ஆகியோர் கையெழுத்திட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் காசாவில் சுகாதார அமைச்சகம் வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி முதல் குறைந்தது அறுபத்தையாயிரம் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மற்றும் ஒரு லட்சத்து அறுபத்தேழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஐக்கிய நாடுகள் சபையின் மதிப்பீட்டின்படி சுமார் தொன்னூறு சதவீதம் காசா மக்கள் உள்நாட்டில் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இதனிடையே இரண்டு அமெரிக்க ஜனநாயக செனட்டர்கள் கிறிஸ்வான் ஹோலன் மற்றும் எப் மெர்லி ஆகியோர் முன்னெடுத்த உண்மை கண்டறியும் ஆய்வுகளில் காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களை அழித்து இனரீதியாக சுத்திகரிப்பதற்கான ஒரு திட்டமிட்ட நடவடிக்கை அமெரிக்க அரசாங்கத்தின் ஆதரவுடன் இஸ்ரேலால் முன்னெடுக்கப்பட்டதாக உறுதி செய்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இஸ்ரேலிடம் பணைய கைதிகளாக சிக்கியுள்ள மருத்துவர் ஹூசாம் அபுசபியா உட்பட எண்பது மருத்துவர்களை விடுவிக்க பரவலான கோரிக்கை எழுந்திருக்கிறது. லண்டனில் செயின்ட் தாமஸ் மருத்துவமனைக்கு வெளியே இந்த விவகாரம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் மருத்துவர்கள் மற்றும் சுகாதார ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். இஸ்ரேலில் தற்போது பயங்கரமான சூழ்நிலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து சுகாதார பணியாளர்களையும் உடனடியாகவும் நிபந்தனையின்றியும் விடுவிக்க வேண்டும் என்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். சட்டவிரோத போராளிகள் சட்டத்தின் கீழ் மருத்துவர் அபு சபியாவின் தன்னிச்சையான காவலை இஸ்ரேலிய நீதிமன்றம் மேலும் ஆறு மாதங்களுக்கு நீடித்த நிலையிலேயே லண்டனில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் விவாதத்திற்குரிய அந்த சட்டமானது பரவலாக கண்டிக்கப்பட்டும் வருகிறது. எண்பது மருத்துவர்கள் உட்பட தொன்னூற்றி நான்கு சுகாதார ஊழியர்கள் இஸ்ரேலில் கடும் சித்திரவதைக்கு உட்பட்டு வருகின்ற நிலையில் இஸ்ரேலிய தடுப்பு காவலில் இருந்தபோது இன்னொரு ஐந்து சுகாதார பணியாளர்கள் இறந்துவிட்டார்கள் அல்லது கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் ஐந்து பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்கள் இருக்கும் இடம் தெரியவில்லை. பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் வெளியிட்ட தரவுகளின் அடிப்படையில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் இஸ்ரேலிய தாக்குதலில் குறைந்தது ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி இரண்டு சுகாதார பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பெரும்பாலான சுகாதார பணியாளர்கள் பணியில் இருந்த போதோ அவர்களின் மருத்துவமனைகள் அல்லது ஆம்புலன்ஸ்களில் இருந்த போதோ இஸ்ரேலிய ராணுவத்தால் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இஸ்ரேலிய தடுப்பு காவலில் பாலஸ்தீனர்கள் அனுபவிக்கும் சித்திரவதை மற்றும் துஷ்பிரயோகங்களை எச் டபிள்யூ டபிள்யூ மற்றும் பிற அமைப்புகள் பட்டியலிட்டிருக்கின்றன. இந்த நிலையில் Israel கிட்டத்தட்ட நூறு சுகாதார பணியாளர்களை தொடர்ந்து தடுத்து வைத்திருப்பது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறும் கொடுஞ்செயலாகும் என மருத்துவர் ரெபேகா இங்கிலீஷ் பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக russia ukraine இடையே போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி அலாஸ்காவில் ரஷ்ய அதிபர் புடினை சந்தித்து ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்திய போதும் இந்த பேச்சுவார்த்தையில் போர் நிறுத்தம் தொடர்பாக எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து ஹங்கேரியில் நடக்கும் மாநாட்டில் கலந்து கொண்டு புடினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தப் போவதாகவும் அப்போது இந்த போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்தார். இதனிடையே உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் உடன்பாடில்லை என ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை மந்திரி செர்ஜி லாவ்ரோவ் திட்டவட்டமாக தெரிவித்தார். இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் நேற்று பத்திரிகையாளரை சந்தித்தார். அப்போது ரஷ்ய அதிபர் புடினுடனான சந்திப்பு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த டொனால்டு ட்ரம்ப் அது வீணான காரியம் என தெரிவித்தார். நான் தேவையில்லாமல் நேரத்தை விரயம் செய்து அவரை சந்திக்க விரும்பவில்லை. வீணான சந்திப்பில் எனக்கு விருப்பமில்லை. என்னதான் நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றொரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.